பாண்டியன் மடுகு நம்முடைய தொகுதியில் பிரம்மபுரத்திலே இருந்து அம்முண்டி தொப்லாமோட்டூர் வரையில் இந்த தண்ணீர் போகிறது. கரைகளை எல்லாம் பலப்படுத்தி நிறைய தண்ணீர் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல் ஆங்காங்கு ஆறுகளுக்கு குறுக்கே சிறு சிறு அணைகளை கட்டி தண்ணீரை தேக்கினால் ஆண்டு முழுவதும் தண்ணீர் தேங்கும். தண்ணீர் தேங்கினால் பக்கத்தில் இருக்கிற கிணறுகளுக்கு ஓதம் ஏற்படும். குகைநல்லூர் பக்கத்தில் ஒரு அணை கட்டி இருக்கிறேன். அது கட்டிப்பட்ட பிறகு சுமார் அரை மைல் முக்கால் மைல் நேரத்துக்கு தண்ணீர் பலமாக தேங்கும், எப்பொழுதும் தேங்கி இருக்கும். அதனால் நிலத்தடி நீர் அதிகமாகி இன்றைக்கு பயிர்கள் வளமாக செய்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் விவசாயிகள், தொழிலாளர்கள், தாய்மார்கள் அனைவரும் நல்ல முறையில் இருப்பதற்கு வேண்டிய திட்டங்களை தீட்டுவது என்னுடைய கடமைதான். அதே போன்று எனக்கு தெரியும், இன்றைக்கு பாண்டியன் மடுகு நான் கட்டிவிட்டாலும் மக்கள் போவதற்கும் ஒரு பாலம் வேண்டும். ஆகையினால் அதையும் சரியான இடத்தில் வில்வபுரம் உங்க ஊர் இரண்டுக்கும் பயன்படுகிற வரையில் அதன் மீது ஒரு பாலம் கட்டப்படும் என்பதையும் இன்றைக்கு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரையில் இந்த தொகுதியில் எந்த திட்டமானாலும் அது என்னால் கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு தெரியும், போய் பாருங்கள். உங்களுடைய பக்கத்தில் இருக்க இந்த ரோடு, இந்த ரோடு ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கு எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. இதுக்கும் நான் தான் காரணம், அது செய்திருக்கிறேன்.